வணக்கம், வாழ்க வளமுடன் அன்பர்களே. நாம் இப்போ பார்க்க போகும் ஜாதகம் மாந்தியை வைத்து பலன் சொல்வது எப்படி. அப்போ இந்த மாந்தியை வைத்து நம்ம இந்த ஜாதகத்துக்கு எப்படி பலன் சொன்னோம், அந்த பலன் எப்படி சரியா வந்துச்சு அப்படிங்கிறத தான் இந்த பதிவு மூலியமா நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இதுவரைக்கும் என்னுடன் ஆன்லைனில் ஜாதகம் பார்த்த எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு அன்பு காணிக்கையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்போ இந்த ஜாதகத்தில் நம்ம எப்படி பலன் சொன்னோம், பரிகாரம் சொன்னோம், அந்த ஜாதகத்துடைய ஒவ்வொரு விஷயங்களையும் எப்படி நம்ம சொன்னோம் அப்படிங்கிறத தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். வாங்க ஜாதகத்துக்கு போவோம். இப்போ இந்த ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா துலாம் லக்னம், கடக ராசி. அப்போ நட்சத்திரம் பூச நட்சத்திரம் 2ஆம் பாதம். சனி திசை இருப்பு வந்து 13 வருஷம். சனி திசை இருப்பு 13 வருஷம். இப்ப நடக்கக்கூடிய திசை சுக்கிர திசை, சுக்கிர புத்தி. வயசு 40 வயசாச்சு. 13/3/1984 இரவு 10:03க்கு பிறந்த ஜாதகம், நாமக்கல் மாவட்டம். மாந்தி பலன் முக்கியம். அப்போ இந்த ஜாதகத்துல மாந்தி நின்னது அஸ்த நட்சத்திரத்துல, சனி நின்னது விசாக நட்சத்திரத்துல, லக்னமும் விசாக நட்சத்திரம், செவ்வாய் நின்னது விசாக நட்சத்திரத்துல, கேது நின்னது அனுச நட்சத்திரத்துல, குரு நின்னது பூராட நட்சத்திரம், சூரியன் நின்னது பூரட்டாதி நட்சத்திரம், சூரியன் நின்னது பூரட்டாதி நட்சத்திரம், சுக்கிரன் நின்னது அவிட்டம் நட்சத்திரம், புதன் நின்னது உத்திரட்டாதி நட்சத்திரம், புதன் நின்னது உத்திரட்டாதி நட்சத்திரம். புதன் அதாவது மீனமும் நமக்கு தனுசுவும் திதிசூனிய வீடு, மீனம் தனுசு திதிசூனிய வீடு. அப்போ ராகு நின்னது ரோகிணியில. அப்போ நம்ம இந்த மாந்தியை வச்சுட்டு இவருக்கு எப்படி பலன் சொன்னோம்? மாந்தி அஸ்த நட்சத்திரத்துல இருக்கிறார். அப்போ மாந்தியை வச்சு பலன் எடுக்கும்போது மாந்தி நின்ற வீட்டின் ஆதிபத்தியத்தையும் மாந்தி நின்ற நட்சத்திரத்தின் காரகத்துவத்தையும் நம்ம நல்லா எடுத்துக்கணும். மாந்தி நின்ற வீட்டின் ஆதிபத்தியத்தையும் மாந்தி நின்ற நட்சத்திர காரகத்துவத்தையும் நம்ம நல்ல விதமா எடுத்துக்கணும். மாந்தியை எந்த கிரகம் பார்க்கிறதோ அந்த கிரகத்துடைய பலனையும் ஆப்போசிட்டா எடுத்துக்கணும், எதிர்ப்பதமா எடுத்துக்கணும். ஏன்னா இப்ப இந்த கிரகம் வந்து இந்த இடத்துல திதிசூனியம் வாங்கியிருக்குது. அப்போ மாந்திங்கிறது சூனியம் தான். நம்ம பிரேதம் சூன்யம் அந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், குளிகன் அப்படிங்கிறத வந்து நம்ம மென்ஷன் பண்ணக்கூடிய விஷயம் வந்து இந்த மாதிரி தான். அப்போ இங்க திதிசூனியம் ஆயப்போ ஒரு 2 பேரும் நண்பர்கள் ஆயிடுறாங்க. அப்போ அந்த என்னென்ன நல்லதை பண்ணுவாங்க, என்னென்ன கெட்டதை பண்றாங்க அப்படிங்கிறது தான் இந்த ஜாதகத்துல நம்ம பார்க்க போறோம். அப்போ இந்த ஜாதகத்திற்கு நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிறது இந்த மாந்தியை வந்து எந்த வீட்டில் இருக்கார்? காலச்சக்கரத்துல ஆறாவது வீட்டில் இருக்கார். காலச்சக்கரத்துக்கு 1 2 3 4 5 6. இந்த ஆறாம் வீடு என்ன வீடு? புதனுடைய வீடு. புதன் ஆட்சி உச்சமாகக்கூடிய வீடு. அப்போ புதன் மட்டும்தான் புதனோட வீட்டிலேயே ஆட்சி உச்சம் ஆவார், வேற எந்த கிரகமும் ஆகாது. அப்போ இந்த வீடு வீட்டில இருந்து ஒவ்வொரு விஷயத்துக்கு நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்? இந்த 4 இடத்த மட்டும் எடுத்துக்கிறோம். மாந்தி நின்னது அஸ்த நட்சத்திரத்துல. அந்த அஸ்த நட்சத்திரத்துக்கு உண்டானவர் சந்திரன், அவர் தான் ராசியே வந்திருக்காரு. அப்போ இந்த அதாவது இந்த சந்திரனுடைய முழு கர்ம பலனையும் இந்த மாந்தி தான் கொடுக்குறாரு. சந்திரனுடைய முழு கர்ம பலனையும் இந்த மாந்தி தான் கொடுக்குறாரு. அப்போ நம்ம இந்த ஜாதகத்துக்காக மென்ஷன் பண்ணி எடுத்துக்கக்கூடிய வீடு என்ன வீடு? கடகம், கன்னி. அப்போ இந்த புதன் எந்த நட்சத்திரத்துல நிக்கிறாருன்னு பார்க்கணும். அந்த புதன் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல நிக்கிறாரு. அந்த உத்திரட்டாதிக்கு நம்ம சனி பகவான் எடுத்துக்கிறோம். அப்போ துலாம் லக்ன வீட்டை நம்ம எடுத்துக்கிறோம், துலாம். அப்போ கடகம், கன்னி, துலாம் எடுத்துக்கிறோம். அதே மாதிரி இந்த சனி எந்த வீட்டுல நட்சத்திரத்துல நிற்கிறாருன்னு பார்க்கணும். அப்போ அந்த இடத்துல விசாக நட்சத்திரம். அப்போ அந்த விசாக நட்சத்திரத்தை யாரு? குரு. அப்போ அந்த குருவும் திதிசூன்யத்துல இருக்கார். அந்த குருவும் திதிசூன்யத்துல இருக்கார். அப்போ இந்த மாந்தி நின்னதுல இருந்து அப்படியே நாம பலன் எடுத்துக்கிட்டு வர்றோம். இப்ப மாந்திக்கு ரெண்டாம் வீடு லக்னமா வந்துருது. அப்போ நம்ம வந்து அந்த ரெண்டாம் வீடு காலச்சக்கரத்துக்கு ஏழாம் வீடு. அந்த ரெண்டாம் வீடு காலச்சக்கரத்துக்கு ஏழாம் வீடு. அப்போ இந்த ஜாதகம் நம்ம போட்டதுமே சொல்றோம், மனைவி வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு தொழில் நிலைச்சதுங்களான்னு. மனைவி வந்ததுக்கு அப்புறம் தொழில் நிலைச்சதுங்களான்னு கேட்கறேன். ஏன்னா காலச்சக்கரத்துக்கு ஆறாம் வீட்டுல மாந்தி இருக்கார். அவரும் ஏழாம் பார்வையா தான் மாந்தியை பார்க்கிறார். அப்ப இந்த மாந்திங்கிற இடம் வந்து ஏழாம் பார்வையாகவே போகுது. அந்த மாந்திக்கு ரெண்டாம் வீடாவே இந்த சனியுடைய வீடு வருது. சனி நமக்கு அந்த இரண்டாம் வீடாக வரும் பொழுது மாந்திக்கு அங்க ஏழும் சம்பந்தப்படும் பொழுது, காலச்சக்கரத்துக்கு ஏழாக சம்பந்தப்படும் பொழுது, காலச்சக்கரத்துக்கு ஏழாம் வீடு புதன் ஏழாம் பார்வையை மாந்தியை பார்க்கிறாரு. அந்த புதன் நிற்கக்கூடியது உத்திரட்டாதி நட்சத்திரம். அப்போ இங்க சனி, அந்த சனி தான் அந்த நட்சத்திர அதிபதி. அப்போ அந்த சனி அந்த ரெண்டாம் அதிபதியாக இருந்து இந்த மாந்திக்கு நாம கணக்கெடுக்கிறப்ப மனைவி வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு தொழில் வந்ததான்னு கேட்கிறேன். காலச்சக்கரத்துக்கு ஏழும் அந்த மாந்தி நின்ற அதிபதி ஏழாம் பார்வையாக மாந்தியை பார்ப்பதும், அதே இங்கே இரண்டாம் இடமாக வருவதும், அந்த 2 7 சேரும் பொழுது மனைவி வந்ததுக்கு பின் இவருக்கு தொழில் லாபம். அந்த தொழில் வந்து என்ன தொழிலா இருக்கும்? அந்த தொழில் வந்து என்ன தொழிலா இருக்கும்? அப்போ மாந்தி கேது வந்து மூணாம் பார்வையை மாந்தியவே பார்க்கிறாரு. கேது மூணாம் பார்வையை மாந்தியவே பார்க்கிறார். அப்ப அந்த கேது என்ன நட்சத்திரத்துல நின்னாரு அப்படின்னு பார்த்தா கேது அனுச நட்சத்திரத்துல நிக்கிறார். கேது அனுச நட்சத்திரத்துல நிக்கிறார். அப்ப அந்த அனுச நட்சத்திராதிபதி சனி இங்க உச்சமாவே இருக்கிறார். அப்ப நீங்க இரும்பு தொழில் செய்பவர், இரும்பு தொழில் செய்பவர் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அவர் அனுச நட்சத்திரத்திலிருந்து வக்ரமாகிறார். வக்ரமாகாம இருந்தா பெரிய கம்பெனியில இருக்கிறாருன்னு சொல்லிடலாம். மாந்தி இங்க இருக்கிறதுனால வக்ரம் ஆகிறதுனால இரும்பு தொழில் செய்யறவர். அப்போ இந்த கேது கூட எந்த கிரகம் இணைச்சிருக்கு? செவ்வாய், நெருப்பு. செவ்வாய்ங்கிறது நெருப்பு. அப்போ செவ்வாயுடைய நெருப்பை தொழில் நெருப்பை எடுத்துக்கலாம், நம்ம வந்து வீட்டில் வைக்கக்கூடிய அடுப்புடைய நெருப்பை எடுத்துக்கலாம். அப்போ இந்த நெருப்பும் இரும்பும் சம்மந்தப்படக்கூடிய தொழில் என்ன? அப்போ நீங்க வந்து நெருப்பும் இரும்பும் சம்மந்தப்படுற தொழிலை இங்க கேதுவும் இருக்கிறனால ஆர்கிடெக்ட்ஸ் கேது வந்து நம்ம வந்து டிசைன் டிசைனாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தரக்கூடியது. பல விதத்துல பிச்சு போட்டு வெட்டி போட்டு நுறுக்கி போட்டு செய்யறது. அப்போ இந்த வெட்டி நுறுக்கி செய்யறது எந்த இடத்துல? இரும்பை வச்சு வெட்டி, lathe workshop, welding workshop. அப்போ நீங்க வெல்டிங் ஒர்க் ஷாப் வச்சிருக்கீங்களான்னு கேட்குறேன். ஆமா அப்படின்னாரு. அப்போ அந்த மாந்திக்கு 4ஆம் வீடு குரு திதிசூனியம் ஆயிடுறாரு. அந்த குரு வந்துட்டு அந்த குருவுக்கு 8ல தான் சந்திரன் இருக்கிறார். அப்போ அந்த சனி வந்து பார்த்தா அந்த பூஷ நட்சத்திரத்துக்கு உண்டான சனி வந்து விசாக நட்சத்திரத்துக்கு. அப்போ குரு தான் இங்க பலமா. அப்போ காலச்சக்கரத்துக்கு 4வது வீடு அம்மா, அம்மாவும் இங்க குரு. அப்போ அங்க குரு திதிசூனியம் ஆயிடுறாரு, அம்மா பலமாயிடுறாங்க. அப்போ உங்க அம்மாவோட பிடியில தான் உங்க குடும்பம் நடந்ததா? அம்மா தான் உங்க வீட்டுல எல்லா அச்சீவ்மெண்ட்டும் செய்கிறவங்க, எல்லாத்தையும் பொறுப்பா பாத்துக்கிறவங்க, எல்லாத்தையுமே பிரிச்சு கொடுக்குறீங்க அப்படின்னு. ஆமா கரெக்டு அப்படின்னாரு. அப்போ அதே நம்ம 7ஆம் வீட்டை எடுத்துக்கிறோம். காலச்சக்கரத்துக்கு 10ஆம் வீடு, இங்கே சந்திரன் பார்க்கக்கூடிய 7ஆம் வீடு, இங்கே 5ஆம் வீடு. அப்போ மாந்தி பார்க்கக்கூடிய 5ஆம் வீடு. அந்த 5ஆம் வீட்டுக்கு மாந்திக்கு உள்ள தொடர்பு என்ன? இந்த 5ஆம் வீடு நமக்கு கர்மாதிபதியா வந்துடுறாரு. இந்த கர்மாதிபதி சனி இங்க வக்கரமாயி விசாக நட்சத்திரத்தில் இருக்கிறார். அந்த விசாக நட்சத்திரம் திதிசூன்யமா இருக்குது எங்க குரு. அப்ப அந்த திதிசூன்யத்தை உங்க வீட்டுல 2 திருமணம் செஞ்சவங்க யாரு அப்படின்னு கேட்கிறோம். 2 திருமணம். ஏன்னா காலச்சக்கரத்துக்கு 10, காலச்சக்கரத்துக்கு 10, மாந்திக்கு 5. மாந்திக்கு 5னாவே இங்க வந்து இந்த வீடு வந்து மறைவா இருக்கக்கூடிய திருமணம் அப்படிங்கிற அமைப்பு வந்துடும். ஏதாவது மறைவான விஷயங்கள், தவறான விஷயங்கள். நாங்கள் அஸ்தம், அஸ்தங்கிறது நமக்கு வந்து 2 வித அமைப்பு. அஸ்தம் அப்படிங்கிறது 2 வித அமைப்புன்னு அர்த்தம். அது 2 விதமான வீடும். அந்த புதன் திரிசூன்யத்தில் இருக்கிறதுனால அங்க கண்டிப்பாக அவங்க வீட்டுல 2 திருமணம் வந்திருக்கணும். அப்படிங்கிறப்போ எங்க சொந்த தாத்தா 2 திருமணம் அப்படிங்கிறாங்க. அப்போ தாத்தா அந்த 5ஆம் வீடுங்கிறத பூர்வ புண்ணியம் பித்ரு. அப்போ அந்த பித்ருவுல தாத்தா வந்துடுறாரு. அப்போ அதுக்கப்புறம் மாந்திக்கு 6ஆம் வீட்டுல சூரியனும் சுக்கிரன் இருக்காங்க. மாந்திக்கு 6ஆம் வீட்டில் சூரியன் சுக்கிரன். அந்த சூரியனை 4ஆம் பார்வையாக செவ்வாய் பார்க்கிறார். சூரியனையும் சுக்கிரையும் 4ஆம் பார்வையாக செவ்வாய் பார்க்கிறார். அந்த இடத்துல கேது இருக்கிறார். அப்போ சூரியன் தான் நமக்கு கண்ணு நல்லா சொல்றோம். சூரியனைத்தான் கண்ணுன்னு சொல்றோம், சுக்கிரனைத்தான் கண்ணுல இருக்கிற ஒளியா சொல்றோம். அப்போ அந்த இடத்த கேது பார்க்கிறார். செவ்வாயும் கேதுவும் சேர்ந்து பார்ப்பதால் கண்ணில் பாதிப்பாகி கண்ணில் ரத்த ஓட்டம் இல்லாமல், செவ்வாய் தானே ரத்தம், கண்ணில் ரத்த ஓட்டம் இல்லாம கண்ணுல பாதிப்பாகி கண்ணுல கேன்சர் வந்தவங்க. ஏன்னா கேது தான் வந்து நம்ம கேன்சரை எடுக்கிறோம்.
சின்ன சின்ன கட்டிகளாகவும் கேன்சராக எடுக்கிறோம். அந்த மாந்தி வந்து அந்த மாந்திக்கு ஆறாம் அஸ்த நட்சத்திரத்துல இருக்கிறனால நம்ம அந்த சந்திரனையும் அந்த இடத்துல கணக்கு பண்ணிட்டு கேதுவை மெயினாக கணக்கு பண்ணி நம்ம கேட்கறது கண்ணுல பிரச்சனை வந்து கண்ணுல கண்ணாடி போட்டிருக்க யார் யாரு, கண்ணுல பிரச்சனை வந்து கேன்சரான அமைப்பு வந்தது யாருன்னு கேட்குறப்போ தன் தந்தைக்கு கண்ணில் கேன்சர் வந்து அந்த கேன்சராலேயே தந்தை இறக்கிறார். அப்போ அந்த இறப்பு கூட நம்ம கேட்டது இந்த சுக்கிர திசையில, சுக்கிர திசை தொடங்கி இருக்கிற அப்புறம் தான் அந்த இறப்பு வந்திருக்கும். ஏன்னா இங்கே சுக்கிரன் சூரியன் சேர்க்கை அது வந்து நமக்கு சந்திரனுக்கு 8ஆம் வீடாக வருது. அப்போ தந்தைக்கு அதை ஆயுள் பாவமாக எடுத்து, ஏன்னா சந்திரன் அம்மா அந்த மனசு தாக்கம் வரணும். அப்போது இந்த சுக்கிர திசையில ஒரு 2 வருஷம் 1.5 வருஷம் ஆனதுக்கப்புறம் அவங்க அப்பா இறந்துருப்பாருன்னு கூட நம்ம சொன்னோம். ஆமாங்க, இப்போ தான் ஒரு வருஷம் முடிஞ்சது அப்பா இறந்து அப்படின்னாங்க. 1.5 வருஷம் ஆச்சு அப்படின்னாரு. அப்போ அதே மாதிரி அந்த மாந்திக்கு 7ஆம் வீடு புதன். அப்போ இங்க புதன் 7 திதிசூனியத்திலிருந்து புதன் மாந்தியை பார்க்கிறார். திதிசூனியத்திலிருந்து மாந்தியை பார்க்கிறாரு. அது உத்திரட்டாதி நட்சத்திரத்துல அந்த நட்சத்திராதிபதி இங்க வலுவா லக்னத்துல வக்கரம் பெற்று இருக்கிறார். மனைவி இவரை பிச்சு போட்டுருவாங்க. மனைவி என்ன சொல்றாங்களோ அதைத்தான் கேட்டாங்க. மனைவி போட்ட கோட்டை தாண்ட மாட்டார் அப்படின்னு. அந்த மனைவி வந்ததுக்கு அப்புறம் தான் முன்னேற்றம். அந்த மனைவி வந்ததுக்கு அப்புறம் தான் முன்னேற்றம். இந்த செவ்வாயும் கேதுவும் இந்த இடத்துல இருந்து நாளா பார்க்கணும். மனைவி சூரியன் தான் ஆபரணம். மனைவியோட ஆபரணம் வச்சு நீங்க தொழில் தொடங்குனீங்களான்னு கேட்கிறேன். மனைவியுடைய ஆபரணம் வச்சு தொழில் தொடங்குனீங்களா? இடம் வாங்கி, ஏன்னா செவ்வாய் இடம். அப்ப அந்த மனைவியுடைய ஆபரணம் வச்சு ஒரு இடத்த வாங்கி அப்படியே தொழில் ஸ்டார்ட் பண்ணீங்களான்னு கேட்கிறேன். ஆமா அப்படிங்கிறேன். அதுல இருந்துதான் அவருக்கு யோகம். அதுல இருந்துதான் யோகம். அதுக்கப்புறம் இந்த கேதுவை வைத்து இந்த கேது 3ஆம் பார்வையாக மாந்தியை பார்க்கிறார். இப்போ பொதுவாக மாந்தி ஆண் வீட்டில் இருந்தால் ஆண் வாரிசு, பெண் வீட்டில் இருந்தால் பெண் வாரிசு. இது வந்து மாந்தியுடைய ஒரு சூட்சமம். அப்போ அந்த சூட்சமத்துல இப்போ இந்த இடத்துல மாந்தி வந்து பெண் வீட்டில தான் இருக்கார். மாந்தி இருக்கக்கூடியது பெண் வீட்டில். அப்போ ஆண் பெண் அப்படின்னு சொல்லி ஆண் பெண், பெண் வீட்டில் இருந்தாலும் அந்த அதிபதி இங்க மீண்டும் பெண் வீட்டுல போய் இருந்து அங்க நீச்சமாயி அந்த பெண்ணுங்கிற குணத்தை மாத்தி ஆணுங்கிற குணத்தை கொடுக்குற. ஏன்னா அந்த நின்ன உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி, நின்ன உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி லக்னத்துல உச்சமாயி குருவுடைய காலிலே நிற்கிறார். அது ஆண் வீடு, அது ஆண் வீடு. அந்த குரு அங்க ஆண் வீட்டுல இருந்து திதிசூனி ஆகிறாரு. அப்போ அந்த திதிசூனியம் இங்க பவர் ஆகுது. அப்போ உங்களுக்கு ஒரு உங்க மனைவிக்கு முதல் கரு நின்று போயிடுச்சு, பின் மீண்டும் கிடைச்ச 2 கருவும் ஆண் கரு. அப்போ உங்களுக்கு 2 ஆண் குழந்தை இருக்குதான்னு கேட்டேன். ஆமா அப்படின்னாங்க.
ஏன்னா மாந்தியுடைய பலனே எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆண் வீட்டில் இருந்தால் ஆண் குழந்தையும், பெண் வீட்டில் இருந்தால் பெண் குழந்தையும், ஆண் வீட்டில் பெண் நட்சத்திரத்தில் இருந்தால் ஒரு பெண் ஒரு ஆண், அவரை பார்க்கக்கூடிய கிரகங்கள் எத்தனையோ அதற்கு அளவாக இருக்கிற குழந்தைகள். மாந்தியை பார்க்கக்கூடிய கிரகங்கள் எத்தனையோ அத்தனை குழந்தைகள் வரும், இல்லையா அத்தனை கரு உண்டா இருக்கும். அப்போ அவர் ஆண் நட்சத்திரத்தில் இருந்தால் ஆண் குழந்தையாகவும், பெண் நட்சத்திரத்தில் இருந்தால் பெண் குழந்தையாகவும், ஆண் வீட்டில் இருந்தால் ஆண் குழந்தையும், மாந்தி பெண் வீட்டில் இருந்தால் பெண் குழந்தையும் அப்படிங்கிற குழந்தைக்கு முக்கிய காரணமே மாந்தி தான். நமக்கு ஆண் குழந்தையா பெண் குழந்தையா தீர்மானிக்கிறதே நமக்கு மாந்தி தான். ஏன்னா இந்த மாந்தி தான் வந்து நமக்கு முன்னோர், பித்ரு, பிரேதம், தீராத ஆசை, இது எல்லாமே சொல்றது. முன்னோர்களுடைய ஃபுல் பலத்தை தரக்கூடியது நமக்கு மாந்தி தான். அப்போ அந்த மாந்திக்கு ஆறுலயே இங்க சூரியன் சுக்கிரன் இருக்காங்க. அப்போ அந்த சூரியனும் ஆண் கிரகம், அந்த சுக்கிரனும் முக்கால் ஆண் கிரகம். அப்போ இங்க வந்து நமக்கு பலமா இருக்கிறது அந்த லக்னாதி, அந்த அவர் நின்ன ராசியாதிபதி இங்க லக்னத்துல பலமா இருக்கார். அப்போ இந்த அமைப்பு நமக்கு அவருக்கு 2 ஆண் குழந்தையை தருகிறது. இந்த ஆண் குழந்தை நல்ல வெற்றியை தருகிறது அவருக்கு பிறந்ததுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் வீடு கட்டினீங்களா, வீடு நல்லா ஒரு நல்ல அமைப்பான வீடு, ஒரு 20-30 லட்ச ரூபாயில வீடு கட்டியிருக்கீங்களா, அதே மாதிரி நான் இப்போ தொழில் நல்லா போயிட்டு இருக்கு. ஆனா இப்போ இந்த சுக்கிர திசை பிறந்ததுல இருந்து செலவுக்கு மேல் செலவு, செலவுக்கு மேல் செலவு வந்துகிட்டே இருக்குதான்னு கேட்டேன். ஆமாங்க அப்படின்னாரு. இந்த சுக்கிர திசை அவருக்கு பிறந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க தந்தை இறந்தார், தொழிலில் கொஞ்சம் டவுன் ஆகிட்டு இருக்காங்க. அப்போ சுக்கிரன் இங்க என்னென்ன விஷயத்தை இயக்குறார் அப்படின்னு சொல்லி அவருக்கு நிறைய பரிகாரம் பலனெல்லாம் சொல்லி கொடுத்து அவர் ஜாதக பிரகாரம் இப்போ அவர் அதை வந்து செய்யறதுக்கு ரெடியா இருக்கார். கொஞ்சம் கொஞ்சமா அவருக்கு அந்த திருப்தி வருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அப்போ இந்த ஜாதகத்திற்கு உண்டான பலன் மாந்தியை வைத்து இத்தனை பலன் நம்ம சொன்னோம். இதே மாதிரி மாந்தி எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்தை கவனமாக பார்க்க வேண்டும். உங்கள் ஜாதகத்திலும் பார்க்க வேண்டும். மாந்தி செயல்படுத்தக்கூடிய வெற்றி யாருனாலையும் தர முடியாது. அப்போ மாந்தி தான் நமக்கு முன்னோர்கள். ஏன்னா மாந்தி தான் வந்து நம்ம வந்து மாந்தியை சொல்றது தான் என்னது, பிரேதம், இறந்தவர்களுடைய நினைவு, இறந்தவர்களுடைய ஆற்றல் அப்படின்னு எடுத்துக்கிறதெல்லாம் மாந்தி. அப்போ அந்த இறந்தவர்களுடைய ஆற்றலை பாக்கியமா தரணும்னா அது மாந்தினால தான் முடியும். மாந்தி நின்ன பாவகத்துல தான் முடியும், மாந்தி நின்ன நட்சத்திரத்துல தான் முடியும். அப்ப அதையெல்லாம் எப்படி செயல்படுத்தணுங்கிறது நம்ம ஜாதக பிரகாரம் நம்ம எப்படி செயல்படுத்தி முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்து செயல்படுத்த முடியும். உங்க ஜாதகத்திலையும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.